வருகின்ற நாற்பத்தி இரண்டாவது மாநில மாநாடு வணிகர் மாநாட்டில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்கிறார்கள். மாண்புமிகு மத்திய அமைச்சர்கள் பங்கேற்கிறார்கள். இந்த மாநாட்டில் எங்களுடைய வாழ்வாதாரத்தை காக்கக்கூடிய பல்வேறு பிரகடன தீர்மானத்தை எடுக்க இருக்கிறோம். எங்களுடைய வணிகர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகள் குறித்து ஆய்வு செய்திருக்கிறோம். தமிழகத்தில் இதுவரை இரண்டு லட்சம் கடைகள் மூடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஆன்லைன் வர்த்தகம், கார்பரேட் கம்பெனியுடைய ஆதிக்கம் அதிகமாகுமானால் இன்னும் பத்து ஆண்டுகளில் பத்து லட்சம் கடைகள் காணாமல் போகக்கூடிய ஆபத்து நெருங்கி கொண்டிருக்கிறது. இதை புரிந்து கொண்டு மத்திய மாநில அரசுகள் எங்களுடைய வணிகத்தை பாதுகாப்பதற்கு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்பதை கேட்டிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் பல லட்சம் வணிகரை திரட்டுகின்ற பணியை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு நிர்வாகிகள் முன்னெடுத்து செல்லுகிறார்கள். அந்த அடிப்படையில் விருத்தாச்சலம் மாவட்டத்தின் சார்பாக மாவட்டத்தினுடைய தலைவர் பி டி ராஜன் தலைமையிலே மிக அற்புதமான கூட்டத்தை ஏற்படுத்தி பதினோராயிரம் பேர் விருத்தாச்சல மாவட்டத்தில் இருந்து பதினோராயிரம் பேர் மாநாட்டிலே பங்கேற்போம் என்பதை தீர்மானித்திருக்கிறோம். அதே போன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விரைவாக சந்தித்து இந்த விருத்தாச்சலம் மாவட்டத்தை தனி மாவட்டமாக அறிவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்த இருக்கிறோம். பல்வேறு மார்க்கெட் கடைகள் கட்டியை இடித்து கட்டப்படுகின்ற கடைகளுக்கு ஒதுக்கீடு செய்வது என்பது ஏற்கனவே தொழில் செய்கின்றவர்களுக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை, வரி வரி என்று வணிகர்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கின்ற வரிகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சந்திக்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த ஹான்ஸ் புகையில விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணீங்களே.
அதாவது வியாபாரிகளை பொறுத்தவரையிலே அரசு தடை செய்யப்பட்ட பொருளை விற்பனை செய்யக்கூடாது என்பதிலே தெளிவாக இருக்கிறோம். ஆனால் அரசு துறை அதிகாரிகளுக்கு தெரியும் யார் தவறு செய்கின்றார்கள், அது எங்கிருந்து வருகிறது என்பதை கோடிட்டு வருகின்ற இடத்திலே அவர்கள் முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். பிளாஸ்டிக் கேரி பேக் பிரச்சனைகள் ஊர் ஊராக சென்று கடை கடையாக சென்று ஐந்தாயிரம் பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், அது எங்கிருந்து வருகிறது என்பது அதிகாரிகளுக்கு தெரியும். உளவுத்துறை மூலமாக கண்காணித்து அங்கு சீல் வைக்கப்பட வேண்டும், கூடாது என்று சொல்வார்கள்.